யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் திருகோணமலை, தெஹிவளை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகமுத்து சின்னத்துரை கணேசமூர்த்தி அவர்கள் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று கொழும்பில் காலமானார். அன்னார் காலம் சென்ற சின்னத்துரை அன்னஜானகி தம்பதிகளின் அன்பு மகனும், சந்திரவதனா அவர்களின் அன்பு கணவரும், மேகலா, பிரகாஷ், பிரதீப் ஆகியோரின் அருமை தகப்பனாரும், பிரபாகர், துளசி, தர்ஷனா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், பிரித்தன், ஹரிணி, ஓவியா, யாதவி ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான நித்யானந்தவேல், சதானந்தவேல், பரமேஸ்வரி, தாயுமானவர், மகாலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான கமலாம்பிகை, நடராஜா, ரோஹிணி அம்மா, தர்மலிங்கம், நாகசுந்தரேஸ்வரி, தவானந்தவேல் மற்றும் ஸ்ரீதரன், குட்டிப்படம், அன்னலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.